ஹலோ வாங்க, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தி ஃபுட்டு பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. எல்லாமே ஆர்கானிக் இயற்கை உரமாக போட்டு செஞ்சது. என் சேனலை பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டில் நான் செஞ்சுருக்கேன். எல்லாமே வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஆரம்பித்ததுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவக்காய் பாவக்காங்க, அதை வச்சு நான் ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். அது எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. இந்த கோவக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அனீமியா வராமல் தடுக்குது. கொழுப்புக்கள், கெட்ட கொழுப்புக்களை வந்து குறைக்குதுங்க. இது இருதயத்தை பாதுகாக்குது. இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கோங்க. அது தவிர வாய்ப்புண்ணை வந்து குணம் செய்யுதுங்க இந்த கோவக்காய். தோலை வந்து நல்லபடியாக வச்சுக்கும். அரிப்பு, மன அழுத்தம் அந்த மாதிரி இருக்கிறத வந்து இது சரி செய்யுங்க. மலச்சிக்கலை பாதுகாக்குதுங்க இந்த கோவக்காய். ஸோ கோவக்கான்னு எடுத்தோன்னா சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. பாவக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகருக்கு எல்லாருக்கும் தெரியும். அது தவிர கல்லீரல் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை இந்த கல்லீரல் பிரச்சனை இருக்கவங்க இதை ஜூஸாக குடித்தோன்னா அதில் வந்து நம்மளுடைய கழிவுகளை வந்து கெட்ட கழிவுகளை வந்து வெளியேற்றோங்க. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப இந்த பாவக்காய் ரொம்ப நல்லதுங்க. அது தவிர கிருமி புழுக்களை வந்து வெளியேற்றுங்க. நரம்புங்களையும் எலும்புகளையும் சீராக வச்சுக்கும். அந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்டது, ஆஸ்மா அந்த மாதிரி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த பாவக்காய். அது தவிர இதில் வந்து சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ஊசி போடுற அளவுக்கு போக தேவையில்லைங்க ஜூஸாக குடித்தோன்னா. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச அரிய வகை கீரைங்க. மாயான் கீரை, மயில் கீரை, சக்கரவர்த்தி கீரை, எகிப்து கீரை, சாரணக்கீரை, இதெல்லாம் வச்சு நான் ஒரு கீரை குழம்பு பண்ணியிருக்கேன். ஓ இந்த கீரைன்னு எடுத்தோன்னா, மயில் கீரைன்னு எடுத்தோன்னா ரத்தத்தை உற்பத்தி அதிகமாக படுத்துங்க, கண்ணுக்கு குளிர்ச்சிங்க. மாயான் கீரை மாயான் கீரைன்னு எடுத்தோன்னா சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க அது. அது தவிர புரதச்சத்து அதிகமாக இருக்குங்க இந்த மாயான் கீரையில். இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி கீரைங்க. அது பார்த்தீங்கன்னா சிறுநீரில் இருக்கிற கற்களை வந்து சரி செய்யுங்க, எலும்புகளை வலுவுறுத்துங்க, வயிற்றுப்புண் குணப்படுத்தும். அது தவிர இதில் எலும்புங்களை வந்து நம்மளை வலுவாக வச்சுக்கொண்டுங்க சக்கரவர்த்தி கீரையில். கால்சியம், ஏன்னா கால்சியம் அதிகமாக இருக்குது, ரத்த சோகை இருக்குது, சரி செய்யுங்க. மலச்சிக்கலை வந்து தடுக்குது.
புற்றுநோயை தடுக்குதுங்க. ஸோ இதில் ஏகப்பட்டது இருக்குங்க இந்த சக்கரவர்த்தி கீரையில். நான் எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேங்க. அதே போல் கொடி பசலை கீரைங்க, அது பார்த்தீங்கன்னா ரத்தத்தை கூட்டுங்க, ரத்த சோகையை கட்டுப்படுத்தும். குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா டைஜஷன் சீக்கிரம் ஆயிருங்க. கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட வேண்டியதுங்க. அல்சரு, மலச்சிக்கல் அந்த மாதிரி பிரச்சனையை வந்து தீர்க்கோங்க. இது நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. மூளை செயல்பாடை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. அதனால் ஞாபக சக்தி வந்து இந்த கொடி பசலைக்கு இருக்குங்க. இதில் ஏகப்பட்டது இருக்குங்க. ரத்தத்தை உற்பத்தி செய்யும். எலும்பு மண்டங்களையும் பற்களையும் நல்லபடியாக வச்சுக்கோங்க. இதில் ஏ இந்த மாதிரி நம்ம கீரைகளை வந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு கலவை கீரையாக சாப்பிட்டோன்னா உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் நம்மளை பாதுகாக்குதுங்க. இந்த மாயான் கீரையை வந்து பிபி இருக்கிறவங்களுக்கும் சுகருக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது ஏன்னா கால்சியமு, அயனு, விட்டமின்ஸுங்க இருக்குங்க இதில். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச செம்பருத்திங்க. இது பார்த்தீங்கன்னா சாதாரண செம்பருத்தின்றோம். அதில் கூட இப்போ ஏ எல்லாருக்கும் இப்போ டென்ஷன் லைஃபாக இருக்குது, படப்படப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த இலையை வந்து மகரந்தத்தை எடுத்துட்டு இந்த இதழ்களை நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. நரம்புகளையும் ரத்த ஓட்டத்தையும் சீராக வச்சுக்கோங்க. தலைமுடியை வந்து பாதுகாக்குது. சூடு இருக்கிறவங்க இதை சாப்பிட்டோன்னா குளிர்ச்சி தருங்க. வாய்ப்புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, வயிற்று புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. சிறுநீர் எரிச்சலை வந்து சரி செய்யுங்க. இதை இதய பிரச்சனைக்கு ச சரி செய்யும். ரத்த குழாயில் இருக்க அடப்புக்களை வந்து சரி செய்யும். இதில் பாருங்கள், சாதாரண செம்பருத்தி சொல்கிறோம், அதில் ஏகப்பட்டது இருக்குங்க. ஹீமோகுளோபினை அதிகரிக்குங்க. மாதவிடா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. முகத்தை வந்து பலர் நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. அது தவிர உடம்ப நம்மளை கூலிங்காக இருக்குங்க. இது ஞாபக சக்தி அதிகமாக தருங்க இதில். இதில் ஸோ இந்த மாதிரி சாதாரண செம்பருத்தின்றோம், அதில் இவ்வளோ நன்மை இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சைங்க. அது வந்து பிளட் கவுண்ட்டை கூட்டும். திராட்சை ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. சக்கரை நோயாளிக்கு சாப்பிட வேண்டியது இந்த கருப்பு திராட்சைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச தூதுவளை வச்சு ரசம் பண்ணியிருக்கங்க. தூதுவளைன்னு எடுத்துக்கிட்டோன்னா நிறைய நன்மை இருக்குங்க. சளி, ஆஸ்மா இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனைக்கு ரொம்ப உகந்ததுங்க. அது தவிர இது எலும்புகளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். சக்கரை நோயாளிக்கு ரொம்ப நல்லதுங்க. தொண்டை சம்பந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இது தீர்க்குங்க. அது தவிர தைராய்டு பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த தூதுவளை ரசம். மா கண் பார்வையை நல்லபடியாக வச்சுக்கும்.
ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கோங்க. உடலில் இருக்கிற நர உள்ள நரம்புங்களை வந்து வலுவுறுத்துங்க. சாதாரண இதெல்லாம் வந்து நம்ம கொடியை ஏற்றிட்டோன்னா ரொம்ப நல்லா அழகாக நம்ம வந்து வளர்த்து ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இந்த தூதுவளை ரசம்லாம் செய்ய சாப்பிட்டோன்னா, பொடியோ எது சாப்பிட்றோமோ அது உடலுக்கு நமக்கு ரொம்ப நன்மையாக இருக்குங்க. கொடி மாதிரி போயிருங்க, இடத்தையும் அடைக்காதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச சங்கு பூங்க. சங்கு பூன்னு எடுத்தோன்னா ரத்தத்தை சரி செய்யுங்க. சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாருக்கும் இப்போ சுகரும் ப்ரெஷரு தான் ரொம்ப இருக்குங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. சாதாரண சங்குப்பூ உடலை வந்து எடையை வந்து குறைக்குதுங்க. முடியை நல்லபடியாக வச்சுக்கோங்க. இந்த சங்குப்பூ கண் பார்வையை நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரெட்டினா செல் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஞாபக சக்தி ரொம்ப இருக்குங்க. மெமரி லாஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாங்க. குடலில் இருக்க புழுக்களை வந்து குறைக்குங்க இந்த சங்குப்பூ. பீரியட் டைமில் ரத்த ரத்த போக்கு அதிகமாக இருக்கிறவங்க பெண்களுக்கு இது சாப்பிட வேண்டியதுங்க. இது கண்ட்ரோல் பண்ணுங்க. இது நரம்புகளை நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சாதாரண சாதாரணம்னு நினைக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா சாதாரண சங்குப்பூ, சாதாரண செம்பருத்தி அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குதுங்க. இந்த கீரைகள்லாம் நம்ம விதை மூலியமாவோ இல்லை நம்ம கட்டிங் மூலியமாவோ அழகாக வளர்க்கலாங்க. ஸோ எல்லாரும் வளர்த்து ஆரோக்கியமாக இருக்கலாம். நோய்கள் பெருகி இருக்குது. அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு எக்ஸசைஸ்ன்னு எங்கேயும் போகாங்க, நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றோங்க. ஸோ எல்லாரும் வளர்க்கணுங்க. Thank you.